Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் mgr இன்னும் ஏன் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மாபெரும் லட்சிய சுடராக சுழறிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுல தான் சொல்கிறோம். நம்பியவர்களை எப்பொழுதும் கைவிடக்கூடாது. தன்னோடு இருப்பவர்களை முழுமையாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு நாம் வந்து உத்தரவாதம் கொடுப்பவராக இருக்க வேண்டும். தன்னை நம்பி தன்னோடு பயணிப்பவர்களையும் நாம் வந்து மிக மிக கவனிக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். இது வந்து பொது வாழ்க்கையில் மிகவும் நாம் கடைப்பிடிக்க வேண்டிய தேவையாக ஒன்று இருக்கிறது தோழர். அந்த இதில் பார்த்தீங்கன்னா mgr கட்சி ஆரம்பிச்சிட்டார். கட்சி ஆரம்பித்து தன்னை நம்பி வந்த ஒருத்தருக்கு வந்து அவர் என்ன செஞ்சார், அதை தான் நான் சொல்ல போகிறேம்மா. தன்னை நம்பி கூட வந்தவங்களை வந்து என்ன செய்யலாம், தெருவில் விட்டுட்டு போயிடுவாங்க. அரசியலில் வந்து அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லுவாங்க. அரசியல் ஏன் சாக்கடைன்னு சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்களை வச்சு தான் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு அரசியலில் மட்டுமல்ல, இந்திய அரசியலில் மட்டுமல்ல, உலக அரசியல்களிலும் மாபெரும் புரட்சிகளிலும் இந்த மாதிரி நடந்திருக்குது. ஆனால் சாதாரண மனிதர்கள் களத்தில் நின்று களமாடுறாங்க இல்லையா, அவர்களுடைய செயல்பாடுகளை பேசுவதற்கு நாம் ஆளே கிடையாது. ஆனால் ஒரு தலைவர் யாருக்காக எப்படி உருவாகுவார் என்று கேள்வி கேட்டீங்கன்னா, ஒரு மக்களுக்கு, இழிநிலை மக்களுக்கு, எளிய நிலை மக்களுக்கு, அவங்களுக்காக பாடுபடக்கூடியவன் தான் வந்து ஒரு மாபெரும் தலைவராக கட்டமைக்கப்படுவார். அப்படித்தான் அவங்க உருவாவாங்க. அப்படி சாதாரண மக்கள்லேருந்து ஒருத்தன் வந்து வெளியாகி நம்மளை வந்து கரம் பிடிச்சி நிற்கும் போது அவங்கள பாதுகாக்க வேண்டிய கடமை எப்படி இருக்குதுங்கிறது தான். அப்படி mgr உடன் பயணித்த ஒரு அரசு வேலையை விட்டு போட்டுட்டு அவர் பின்னாடி வந்த ஒருத்தரை என்ன நிலையானது, அதுதான் இந்திய அரசியலில் உச்சத்தை தொட்ட தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் என்று சொன்னால் அதில் இருவேறு கருத்துக்கு மாற்று கருத்தே கிடையாது. அவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா எழுபத்தி ரெண்டுலேருந்து வெளிவந்த mgr அவர்கள் உடனடியாக திண்டுக்கல்ல ஜெயிக்கிறார், பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடிக்கிறாரு. எழுபத்தி ஏழுல என்ன நடக்கும்? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள், முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிகள், வேட்பாளரை எங்கிருந்து போடுறது, எப்படி செலவழிக்கிறது? பெரிய இராணுவ பலம் கொண்ட காங்கிரஸ், நீங்கள் நினச்சி பார்க்கணும், நேருவோட காலத்திலேருந்து நீங்கள் நினச்சி பார்க்கணும், இந்தியா சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து. அப்போ இராணுவ பலத்தோடு, மிருக பலத்தோடு நினைத்தால் இந்த நிமிஷம் யார் வேணாலும் ஆட்சியை கலைத்து விடலாம் என்கின்ற சூழலில் இருக்கக்கூடிய ஒரு நபர்களை எதிர்த்தும், தேசியத்தை எதிர்த்தும், தமிழ்நாட்டில் மாநில கட்சியாக வந்து மிகப்பெரிய மிருக பலத்தோடு நூற்றி எண்பத்தோரு தொகுதிக்கு மேலே ஜெயிச்சாப்புல. அண்ணாவே அவ்வளோ ஜெயிக்கலை. எழுபத்தி அறுபத்தி ஒம்போதில் அண்ணா மறைந்த பிறகு இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களை விட கலைஞர் கருணாநிதி ஆட்சியை கலைத்து விட்டு பிடிச்ச தேர்தல் இருக்கு இல்லையா, அது வெற்றி வந்து அதோட சட்டமன்ற எண்ணிக்கை இன்னைக்கு வரைக்கும் யாரும் பெற முடியல. அந்த அளவுக்கான வெற்றி அது, பிரம்மாண்டமான வெற்றியை தொட்டு விட்டார். அப்போது அப்படி ஒரு கட்டமைச்சிருக்கக்கூடிய அந்த ஆட்சி பலம் இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சியை எதிர்க்கக்கூடிய சூழல். அது போக காமராஜர் தனி களத்தில் நிற்கிறாரு, ராஜாஜியோட பயணப்பட்டு நிற்கிறாரு. இந்த சைடு குமரி அனந்தன்லேருந்து அத்தனை பேருமே ஒரு கட்டம், ஒரு பெரிய புரட்சி எழுப்பின காலம். அவங்களை எதிர்க்கிற காலகட்டத்தில் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன், யாருன்னே அறிமுகமாகாத ஒரு மனிதன், அவ அமைதியாக mgr தன்னுடைய மேடையில் உட்கார வைக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் வேட்பாளரை அறிவித்த admk ஒரு தொகுதியை மட்டும் அப்படியே வச்சிருந்தது. அது மத்திய சென்னை. அந்த மத்திய சென்னைக்கு யாரை வேட்பாளராக போடுறோம் பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கிற நேரத்தில் அயனாவரத்தில் ஒரு கூட்டத்தை போடுறார். அந்த கூட்டத்தில் பேசுகிற பொழுது யாரோ ஒரு முகம் தெரியாத ஒரு நபர் மட்டும் ஒரு வேட்டி சட்டை உடுத்தி அமைதியாக ஒடிசலாக ஒரு ஆள் உட்காந்துருக்கார். அது யாரோ அவர் தான் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இங்கே அபிபுல்லா சாலையில் வந்து ஒரு சம்பவம் நடந்தது. ரெண்டாயிரத்தி நாலில் இதே மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்தது. நான் அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். ரெண்டாயிரத்தி நாலில் பொடாவில் இருந்து தலைவர் வைகோ அவர்கள் வந்து வெளியே வந்து இந்தியா முழுவதும் இதே போல் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அதில் வந்து வைகோ அவர்கள் நிற்காமல் இதே மாதிரி மேடையில் வந்து ஒரு சாதாரண மனிதனை அறிவித்து, அவர் தான் சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் என்ற பெயர், அவர் வந்து எம்பி ஆகி வெளியே போனார். அதே சம்பவத்தை நீங்கள் இங்கேருந்து பாருங்கள். ரெண்டு பேரும் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள். ரெண்டு பேருக்கும் நடந்த சம்பவம் பாருங்கள். இது அயனாவரங்கிறது கொஞ்சம் தள்ளி பின்னாடி இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இது வந்து அபிபுல்லா சாலையில் இருக்குது. அங்கே பார்க் இருந்த அந்த பார்க் இருந்த இடத்துல தான் இன்றைக்கி வந்து ரயில்வே ஸ்டேஷன், மெட்ரோ ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல தான் வேட்பாளரை அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும்போது பார்த்தா அவர் பேர் ராஜா முகமது என்கின்ற நபர். mgr உயிரோடு இருக்கிற வரை சென்னைக்குள் ஜெயிக்க முடியவில்லை என்பதும் உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது. சென்னையில் மட்டும் நீங்கள் தெற்கு சைடு எல்லாம் mgr ஜெயிச்சுட்டு வருவார். ஆனால் சென்னைக்குள்ளே மட்டும் mgr ஆல் வெற்றி பெறவே முடியவில்லை. அது என்ன மாயமோ மந்திரமோ, ஒரு முறை கூட mgr ஆல் அதை சாதிக்க முடியாத ஒரு கட்டமாக இருக்குது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் தேர்தலில் எப்படி ராஜா முகமது வெற்றி பெறுவார் என்று சொன்னால் அவரால் வெற்றி பெற முடியலை. இப்போ அவர் யார்? ஒரு அரசு ஊழியர். ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய வேலையை விட்டு போட்டு இப்போ mgr ஐ நம்பி வந்து விட்டார், தோத்துட்டார். ஆனால் mgr முதலமைச்சர் ஆயிட்டார். அப்போ mgr முதலமைச்சர் ஆன பிறகு அவருக்கு வந்து புரோட்டோக்கால் வந்துடும், பாதுகாப்பு அதிகாரி சூழ்ந்து கொள்வார்கள், வேலை பளு கற்பனைக்கு எட்டாத ஆகிப்போகிறோம். கீழிருந்து மேலே வரைக்கும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. ஆனால் ராஜா முகமது அவர் கண்ணீரும் கம்பளமையாக இருக்கிறார். அடுத்த மாத சம்பளத்துக்கு உத்தரவாதம் இல்லை. ஏன்னா வேலை எழுதி கொடுத்தாச்சு இல்லையா, பென்ஷனும் கிடைக்காது. வேறு வழி இல்லாமல் இருந்த யோசிச்ச பிறகு அவர் கூடயே இருக்கக்கூடியவர் தான் பத்திரிகையாளர் சோலைங்கிறவர். அந்த பத்திரிகையாளர் சோலையை போய் மீட் பண்ணி தன்னோட நிலைமையை அவர் பேசுகிறார். ஏன்னா ஒரு வீடு கட்டுறதை எல்லாருக்கும் சொல்கிறதா, வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் வேணும், கோட்டை கட்டுவதற்கும் அஸ்திவாரம் வேணும். அப்படித்தான் அரசியல் கட்சிகளுக்கும் வெற்றி தோல்வியை எதிர்பாராமல் தேர்தல் களத்தில் நிற்பவர்களும் பணம் காசுகளை எதிர்பாராமல் தேர்தலுக்கு உழைக்கக்கூடிய தொண்டர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் தான் ராஜா முகமது அவரை யாரும் கண்டுக்கிடலை. ஆனால் இந்த செய்தியை சோலை அவர்கள், பத்திரிகையாளர் சோலை அவர்கள் மூலமாக mgr அவர்களுக்கு கொண்டு போகப்பட்டது. நீங்கள் இந்த இடத்துல தான் கவனிக்கணும். ஒரு இடத்த ஜெயிச்சிட்டா போயிட்டா அதை பற்றி நம்ம எதுக்கு கவலைப்பட வேண்டியிருக்கு? அவருக்கு வந்து நம்ம ஒரு ஐடென்டிட்டி கொடுத்தோம், அதனால் போயிடும். இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு தேர்தல்லையும் எல்லா ஆளுகளையும் போடுவாங்க, எல்லாரும் தோப்பாங்க. திருப்பி எல்லாரும் அந்த கட்சியை விட்டு போவாங்க, திருப்பி எல்லாரும் ஒரு ஆளை பிடிச்சி போடுவாங்க, தோப்பாங்க. அதுக்கு சீமான் என்ன பதில் சொல்கிறாங்கிறத நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு அரசியலை ஈஸியாக பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி வந்தவரை பயன்படுத்தி கொண்டு சக்கையாக தூக்கி எறிவதை விட்டுவிட்டு இதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியிலிருந்து என்னால் எடுத்துக்காட்டோடு புள்ளி விவரத்தோடு சொல்ல முடியும். இந்த தேர்தலில் தோற்க முடியாது, இந்த இடத்தில் நம்ம வந்து ஜெயிக்க முடியாது என்று தெரிந்தால் ஒரு ஆட்டினையோ ஒரு மாட்டையோ கொண்டு வந்து பலி கொடுப்பதை போல் பலி கொடுத்துருவாங்க. அதுதான் அரசியலில் நடக்கக்கூடியது. ஆனால் mgr அப்படி செய்யவில்லை. தன்னை நம்பி அரசு ஊழியத்தை விட்டுவிட்டு வெளியே வந்தவர், அதுவும் சென்னை மாநகராட்சியில் செயலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியில் இருக்கக்கூடியவர் தான் ராஜா முகமது. அவ்வளவு புரட்சி நடந்தக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக விட்டுட்டு அவர் வெளியே வந்தார்னா mgr மேலே எவ்வளவு மரியாதை இருந்தால் அந்த காரியத்தை செய்திருப்பார். இதெல்லாம் mgr ரிவைன் பண்ணி பார்க்குறார். அவரை உடனடியாக ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு இன்னைக்கு ராஜ்யசபா இருக்கு இல்லையா, அது மாதிரி மாநிலங்கள் சட்டமன்றத்தில் மேலவை இருக்குது. அது மேலவை இன்றைக்கி கர்நாடகத்திலே இருக்குது, இன்றைக்கி கர்நாடகத்தில் செயல்பட்டில் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் தான் அதை கலைச்சிட்டாங்க. அது திருப்பி கொண்டு வரல, கொண்டு வராது அவங்க வசதி வாய்ப்புக்காக சில இதை வச்சுக்கிட்டாங்க அந்த வகையில். இப்போது இந்த ராஜா முகமதுவை கொண்டு வந்து நேராக மேலவை உறுப்பினராக்குறார். அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்துக்கு என்ன வேணாலும் செய்யலாம். மேலவை உறுப்பினர் ஆக்குறது மட்டும் அல்ல, தன்னை நம்பி வந்தவனை அமைச்சராக்குறார். அடுத்து என்ன செய்கிறார் தெரியுமா? சட்டமன்றத்தில் அவர் உள்ளே வந்தால் அத்தனை பேரும் எழுந்து நிற்பது மாதிரி செய்கிற மாதிரி சபாநாயகருக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதவியான முன்னவர் பதவியும் கொடுக்கிறார். அழகு பார்க்குறார். யார்? ஒன்று சிறுபான்மை, இரண்டு தன்னை நம்பி வந்த தொண்டன், மூணு யாருன்னு கேட்டால் அவரை யாருக்குமே தெரியாது. அவர் வந்து ஒரு ஆளை வந்து டெவலப்மெண்ட் உருவாக்குறார். அது அதுதான் ரொம்ப முக்கியமானது தோழர்களே. அந்த இதுகளில் அந்த கூட்டத்தில் அவர் கொண்டு வந்து நிப்பாட்டி ஜெயிக்க வச்சு அமைச்சராக்கி முன்னவராக்கி அவரை மிர பிரபல்யமாக மனிதனாக ஒரே நாளில் மாற்றிடுறார். இப்போ பத்திரிகைகள் பத்தி பத்தியாக எழுதி கொண்டிருக்கிறது. அப்போ அதே மேடையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு.
நான் அதையும் இந்த இடத்துல நான் சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தலைவர்கள் உருவாகிற போது இந்த மாதிரி தொண்டர்கள் வந்து தனக்கு சீட்டு கிடைக்கணும், இல்லைன்னா தலைவர்கிட்ட நல்ல நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து ரொம்ப இன்னோசென்ட்டாக, ரொம்ப கேவலமாக, அசிங்கமாக பேசிடுவாங்க. ஆனால் அதை தடுக்க வைப்பதற்காக என்ன பண்ணுறாரு சொல்கிறேன்னா, சென்னையில் ஒட்டுமொத்த மாணவரணி செயலாளராக இருக்கக்கூடியவர் வின்சென்ட்டுங்கிறவர், அந்த கூட்டத்தில் இந்த வேட்பாளரை அறிமுகப்படுத்துகிற பொழுது நடந்த சம்பவம் அது. கலைஞர் அவர்களை கருணாநிதி என்றும் ஒருமையில் அவன் இவன் என்றும் பேசுகிற ஒரு சூழலை உருவாக்குறார். அந்த மேடை கல்ச்சரே மாறுது. உடனடியாக mgr அவர்கள் என்ன செஞ்சு போகிறாருன்னா, அந்த இடத்துலேருந்து விலகி ஓடி போய் மைக்கை பிடிச்சி நிப்பாட்டுறார். நிப்பாட்டு, இதை நீ பேசக்கூடாது. கலைஞரை உனக்கு என்னப்பா தெரியும்? நல்லா கேட்டுக்கோங்க, கருணாநிதி என்று சொல்லவில்லை. கலைஞரை என்னப்பா தெரியும் உனக்கு? அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? இந்த நாட்டின் முதலமைச்சர் அவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர். ஒரு முதலமைச்சரை நீ அவன் இவன் சொல்லி பேசுகிற எப்படி? நானே அப்படி பேச மாட்டேன். அவர் ஒரு அரசியல்வாதி என்பதை விட திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அண்ணா இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர்களில் ஒருவர். மரியாதையாக நீ எந்த இடத்தில் பேசினாலும் பேச வேண்டும் சொல்லி அப்படியே மேடையில் அவர் பேச்சை நிப்பாட்ட சொல்லி நிப்பாட்டுறார். ஆனால் அதற்கு பிறகு வேட்பாளரை அறிவித்த பிறகு இந்த ராஜா முகமது பேசினாப்புல இல்லையா, தனக்கு கிடைத்த வாய்ப்பை அருமையான தமிழில் அழகான மொழி நடையில் பொறுமையாக பேசி அவர் MGR இடம் பக்குவப்பட்ட, நீங்கள் இந்த ரெண்டு இடத்துல மேட்ச் பண்ணணும். அவர் வேட்பாளரை அறிவிக்கிறது ஒரு சைடு, இங்கிட்டு வெற்றி பெறுறாரு. ஆனால் அதே மேடையில் என்ன நடக்கு, ஒரு இளைஞர் பருவத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நாரகாசமாக வார்த்தைகளை பயன்படுத்தி எதிர்க்கட்சியில் இருக்க தான் எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவரை விமர்சிக்கிற பொழுது வேட்பாளராக அறிமுகப்படுத்தக்கூடிய அதே வயசுள்ள ஒரு தோழர் வந்து பக்குவமாகவும் அழகான தமிழிலும் பொறுமையாக பேசுகிறார். அதனால தான் அவர் அமைச்சர் பதவி கொடுக்குறார். நீங்கள் இதெல்லாம் ஸ்டடி பண்ணி ஒரு தலைமைத்துவத்தை, தன்னுடைய பக்க பலத்தை, ஒரு போர் வீரர்களை களத்துக்கு போய் தேர்தல் என்னும் போர்க்களத்துக்கு போகிற பொழுது அப்போ வந்து சரியான ஒரு பலம் வாய்ந்த தொண்டர்களை உருவாக்கக்கூடிய அந்த பக்குவத்தை செய்தார். அது மூலமாக என்ன செய்யுதுன்னா, MGR ஐ நம்பி போனால் நம் வாழ்வில் தோல்வியடைந்தாலும் mgr நம்மை கைவிட மாட்டார் என்பதற்கான எடுத்துக்காட்டாகவும், அதே நேரத்தில் ஒழுக்கத்தை பற்றியும் மேடை நாகரிகத்தை பற்றியும் அவர் சொல்கிறதுக்கு வந்தார். இந்த இடத்துல இன்றைக்கி ஒரு செய்தி பார்த்தேன். இன்றைக்கி நான் அந்த பேசுகிற இந்த காலத்தில் வந்து இது நான் அரசியல் ரீதியாக பேசினால் வேறு மாதிரி இருக்கும். இதை நான் அடுத்த காணொலியில் நான் சொல்கிறேன். mgr ஆட்சி காலத்தில் எதுவுமே நடக்கவில்லை. டெவலப்மெண்ட் எல்லாமே ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் காலத்தில் தான் நடந்ததுங்கிற ஒரு படத்தோடு போட்டிருக்காங்க. அந்த படத்தோடு போட்டு அதன் விவரத்தை நான் அடுத்த காணொலியில் பேசுகிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் mgr நம்பிக்கைக்கு உரியவர், அவரை நம்பினோர் கெடுவதில்லை என்பதற்கு ராஜா முகமதுவும் ஒரு காரணம். நாரகாசமாக பேசாமல் இளைஞர்களை பக்குவப்படுத்துவதற்கு வின்சென்ட்டும் ஒரு காரணம் என்று சொல்லி முடிக்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.